அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு என்ன பேட்டி கொடுக்கறது? எந்த அசைன்மெண்ட்டும் இது வரைக்கும் நமக்கு கொடுக்கல. நேத்திக்கு கொடுத்த பேட்டியே தமிழ்நாடே கொந்தளிச்சு போயிருக்கும். வெளியே போய் எட்டி பார்ப்போம். ஆஹா, யோ அசிஸ்டண்ட்டு, நான் வந்துட்டேனே. ஐயா என்னய்யா வாசல்ல அவ்வளோ பேர் நிற்கிறாங்க? நேற்றுக்கு நீங்கள் உருவுவீங்க அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்தீங்கல்ல, அதான். என்னது உருவுவனா? டேய், நான் மொட்டையாக சொல்லலையேடா, செங்கலை உருவுவேன் தானடா சொன்னேன். அதானே அவங்கெல்லாம் பழைய வீட்டை இடிச்சிட்டு புது வீடு கட்ட போகிறாங்களாம். இடிக்கிற செலவு மிச்சம், நீங்கள் வந்தால் ஒவ்வொரு செங்கலாக உருவி வச்சிருவீங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்களை புக் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்காங்க. என்னது புக் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்காங்களா? டேய், நான் எதை சொன்னேன், இவங்கெல்லாம் எதை நினச்சி வந்திருக்காங்க? நீங்கள் எதை நினச்சி சொன்னாலும் அவங்க அப்படி தானே நினைப்பாங்க. டேய், வெளியே போய் அவங்களுக்கு புரிய வச்சு முத எல்லாத்தையும் அனுப்புடா. ரிப்போர்ட்டருங்க பார்த்தா வேற மாதிரி ஏதாவது எழுதிட போகிறாங்க.
A few moments later.
அண்ணே எல்லாத்தையும் திருப்பி அனுப்பிட்டேனே. அண்ணே எனக்கு ஒரு டவுட்ண்ணே, எப்படிண்ணே ஒவ்வொரு செங்கலாக உருவுவீங்க? நல்லா கேட்ட. இதை பத்திரிக்கைக்காரங்க கூட திருப்பி கேட்கல, ஆனால் நீ கேட்டடா. நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோ. இப்போ நான் ஃபாரின் போயிருந்தேன்ல, அங்கே போய் தான் இந்த செங்கலை எப்படி உருவுறதுங்கிறத அழகாக ஒரு கோர்ஸே படிச்சுட்டு வந்திருக்கேன்டா. என்னண்ணே செங்கல் உருவுறது ஒரு கோர்ஸா? என்னது கோர்ஸாவா? இப்படி தான் கோர்ஸு போய்கிட்டே இருக்கையில் பாதியில் ட்ரம்ப்பு வந்துட்டார். எனக்கும் ட்ரம்ப்புக்கும் ஒரு பெரிய யுத்தமே நடக்குது. இந்த கோர்ஸை நீ இங்கே படிக்கக்கூடாது, கிளம்பு அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களுக்கு பயம். அப்போ நான் சொன்னேன், ஏன் ட்ரம்ப்பு வெள்ளை மாளிகையிலேருந்து ஒரு ஒரு செங்கலாக உருவிடுவேன்னு பயப்படுறீங்களான்னு கேட்டேன். விட்டாரு பாரு ட்ரம்ப்பு ரெண்டு கன்னத்துலையும். ஆஹா, 5 நாளைக்கு அப்படியே இருந்துச்சுடா வீக்கம். உடனே என்ன நாடு கடத்தணும்னு பேசிட்டாங்க. அண்ணன் பயந்தே போயிட்டேன்டா. ஏன் தெரியுமா? காலிலையும் கையிலையும் சங்கிலி போட்டு கட்டி தான் நாடு கடத்துவாங்களாம். நல்ல வேலை நான் தப்பிச்சேன். என்னண்ணே சொல்கிறீங்க? ஆமாண்டா, அது மட்டும் இல்லை, நாடு வந்து சேர்ற வரைக்கும் யூரின் கூட போக விட மாட்டாங்களாம். அண்ணனுக்கு ஏற்கனவே சுகர் அதிகமாக இருக்குது. அடிக்கு ஒரு தடவை நான் யூரின் போகணும். இந்த சூழ்நிலையில் அண்ணனை நாடு கடத்தி இருந்தா என்ன ஆயிருக்கும்? ஆ? அந்த ஃப்ளைட்டு நாரி போயிருக்கும். அப்புறம் ஏனே இங்கே வந்து இந்த மாதிரி பேசுனீங்க?
டேய், எதையாவது ஒன்று பேசிக்கிட்டே இருக்கணும்டா. அப்போ தான் ஜனங்க நம்மளை பற்றி பேசுவாங்க. இங்கே பேசலண்ணே, வண்ட வண்டையாக கழுவி ஊத்துறாங்க. ஏண்டா என்னமோ புதுசு மாதிரி பேசுகிற? ஆ, அதுதான் ஆரம்பத்திலேருந்தே வண்ட வண்டையாக கழுவி ஊற்றுறாங்களே, இப்போ போயிட்டு என்னமோ புதுசாக ஊற்றுற மாதிரி சொல்கிற. டேய், அரசியல்லையும் கட்சியிலையும் பணம் சம்பாதிக்கணும்னா கழுவி ஊற்றுனா என்ன, காரி துப்புனா என்ன, தொடச்சிட்டு போய்க்கிட்டே இருக்க வேண்டியது தான். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.